Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவலுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கிற வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் ஒரு அருமையான மருத்துவ தகவலை பார்க்க போகிறோம். இந்த ஒரு விஷயம் இன்றைக்கி இருக்கிற பல இளைஞர்களுக்கு கை கொடுக்கிறதா இருக்கும். அவர்களினுடைய தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களோட துணையோட நீங்கள் சந்தோஷமாக அந்யூன்யமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு மருத்துவம் உதவி செய்யும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ரீமாக ஆசைப்படுறாங்க. அதிகப்படியான ஆசைகள். அது எந்த அளவுக்கு போயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி என்னால் இருக்க முடியலன்னா எனக்கு அது வேண்டாம், எனக்கு அதில் சந்தோஷம் இல்லைன்னே நினைக்கிறாங்க. உதா உதாரணத்துக்கு ஒரு ஒரு இளைஞன் சமீபத்தில் சந்தித்தேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, படங்களில் இருக்கிற மாதிரியான ஒரு இல்லறத்தை என்னால் நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்த முடியல, என்னோட மனைவிக்கு அதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எந்த மனைவிக்குமே அதில் இஷ்டம் இருக்காது. ஏன்னா அருவருக்கத்தக்க விஷயங்கள், இப்படிலாமா சி அப்படிங்கிற மாதிரியான முகச்சுளிப்பை ஏற்படுத்துகிற விஷயங்கள் தான் இந்த படங்களில் காட்டுவாங்க, தவறான படங்களில். அதை வந்து ஒரு ஒரு பொண்ணு, ஒரு காதலோடு உள்ள வர பொண்ணு எப்படி செய்ய முடியும்? இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பூ மாதிரி ஒரு பொண்ணு, ஸோ அவங்கள நாம் நல்ல முறையில் சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். அப்படி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணும் பொழுது தான் அவர்கள் ஒரு இனிமையான இல்லறத்தை விரும்புவார்கள். அதாவது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய துணையோட கலந்து பேசுங்க. உனக்கு எது பிடிக்கும், உனக்கு இது செஞ்சால் பிடிக்குமா, உனக்கு முத்தமிடுதலில் எப்படி பிடிக்கும், அல்லது உன்னுடைய உறுப்பில் எந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் உனக்கு பிடிக்கும், நீ எனக்கு என்னென்ன செய்வ, இது உனக்கு இஷ்டமா அப்படின்னு ஓப்பனாகவே தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா உங்களோட மனைவி கிட்ட கேட்குறீங்க அல்லது உங்களோட கணவன் கிட்ட கேட்குறீங்க, இதில் எந்த விதமான தவறும் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பரமான விஷயம் தானே, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு அதன் பிரகாரம் செயல்படுத்தலாம். இந்த படங்களில் காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கேமரா முன்னாடி இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட், ஷூட்டிங் எடுக்கிறாங்கல்ல சினிமா படம், அதே தான் அங்கேயும் நடக்குது. சினிமா என்பது ஆச்சரியமூட்டுவது, நடக்காத ஒன்றை நடத்தி காட்டுவதுதான் சினிமா. அப்படி காட்டும்போது தான் நம்மளுக்கு அந்த ஆச்சரியம் ஏற்படும். இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, சினிமாவில் வந்து க காட்டுவாங்க, கல்யாணமாகி நாற்பது வருஷமாக எவ்வளோ சந்தோஷமாக கப்புள்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க முடியுமா ரியல் லைஃப்பில்? ஆறு மாதத்துலேயே சண்டை வந்துடும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. சண்டை போடாமல் சந்தோஷமாகவே வாழ்க்கை போகாது எப்பயுமே. நான் ஒரு சண்டை சச்சரவு அதெல்லாம் வரும். ஸோ நம்மளுக்கு பிரமிப்பு கூடிய விஷயங்களை சினிமாவில் காட்டும் பொழுது நம்மளுக்கு ஆச்சரியமாகும், சரிங்களா? அதே தான் நம்ம அந்த ஒரு தவறான படங்கள் எடுக்கிறவங்களும் பண்ணுறாங்க. கேமரா மூலியமாக உறுப்புகளை பெரிதுபடுத்தி காட்டுறாங்க, ஷார்ட்ஸ் அதிகமாக வச்சு இணைச்சி அதை வந்து அதிக நேரம் உண்டாக்கி காட்டுறாங்க. சில நேரங்களில் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கூட ஷூட்டிங் நடத்துவாங்க, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்து அதன் மாதிரி நாம் இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ரெண்டாவது, உறுப்பின் சைஸை பற்றி ஆண்கள் பல பேர் கவலைப்படுறீங்க. முற்றிலும் தவறான ஒரு எண்ணம் அது. ஒருத்தர் வந்து சொன்னார், இங்கே பாருங்க சின்னதாக இருக்குதுங்க அப்படின்னா, எவ்வளோங்க அளந்து பார்த்தீங்களா அப்படின்னு. ஆறு இன்ச்சுங்க அப்படிங்கிறாங்க. எங்க ஆறு இன்ச்சு அதிகங்க, சராசரியாக அஞ்சு புள்ளி ஒன்று தான், உங்களுக்கு ஆறு இன்ச்சு இருக்குது, சந்தோஷமாக போங்க அப்படின்னா. இல்லைங்க எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு. எங்க பெருசாக வச்சுக்கிட்டு ஏதாவது போய் அடப்பெடுக்க பாருங்க போறீங்களா, அது என்ன கத்தியா போய் சண்டை போடுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், எந்த அளவுக்கு நீளமாக ஒரு ஆணுக்கு இருக்கோ அவங்களோட தம்பி, அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய துணையை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னார். உடனே நான் சொன்னேன், இது தவறான கருத்து, அப்படி ஏதாவது தியரி இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது தியரி இருக்கா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக அப்படி ஒரு தியரியே கிடையாது, சரிங்களா? அந்த உங்களோட தம்பி எதுக்கு அப்படின்னு கேட்டால், அவர் வந்து குழந்தைய உருவாக்குறதுக்கு மட்டும்தான் அவரோட ஹெல்ப் தேவையே தவிர, இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு ஆண்களுக்கு அவங்களோட தம்பி தேவையே கிடையாது. வாக்ஷாயினர் வந்து அப்பயே சொல்லிட்டார், என்னன்னா முத்தம் ஒன்றே போதும். எப்படிங்க? முத்தம் ஒன்றே போதும் ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துவதற்கு டீப்பாக ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஆழ்ந்த முத்தத்தை கொடுத்தீர்கள்னாவே அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அவங்களுடைய உறுப்பில் உங்களுடைய நாவை வைத்து ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் தொடர்ந்து சுவைத்தீர்கள் அப்படின்னாவே அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஸோ இப்படி அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு உண்டான வழிகள் இருக்கும்போது ஏன் உறுப்பு உறுப்புன்னுக்கிட்டே கஷ்டப்படுறீங்க, அது பெருசாக வேணும்னு வேற நினைக்கிறீங்க? உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, உறுப்பு வந்து கரெக்டாக ஆறிலிருந்து எட்டு நிமிடங்கள் வேலை செஞ்சாலே போதும். ஆறிலிருந்து எட்டு நிமிடங்கள் உங்களுடைய உறுப்பு வேலை செய்கிறது அப்படின்னு சொன்னாலே அதுவே சராசரி நேரம், காமன். சரிங்களா? சில பேர் வந்து சொல்லுவாங்க, இரவு முழுவதும் என் தம்பியை வச்சு விளாண்டேன் செஞ்சேன் அப்படிமா. It's impossible. அந்த மாதிரி செய்யவே முடியாது. இரவு முழுவதும் எப்படி செய்ய முடியும்? புற விளையாட்டுகள், சில்மிஷங்கள், கொஞ்சுதல், முத்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். பட் அந்த குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தை தம்பியை வச்சு செய்யும் பொழுது உங்களோட உறுப்பு வந்து என்ன ஆகும்? என்ன ஆகுங்க? ரொம்ப நேரம் செய்ய முடியாது. உங்களோட தம்பி தூங்கிடுவார். சரிங்களா? அதை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்கள் அவர்களுடைய தம்பி கீழே இருக்கிற அவருடைய உறுப்புகள் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு தயவு செஞ்சு வருத்தப்படவே வேண்டாம். சராசரி நீளம் மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். உங்களுக்கு அதுவே உங்களுடைய துணையை சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்துகிற விஷயமா தான் அமையும். ஸோ அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து என்ன சந்தேகம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட தம்பியிலேருந்து வெளிவர வெள்ளையன் ரொம்ப நீர்த்த தன்மையோட வராரு, இதனால் குழந்தை பிறக்காமல் போயிடுமா, அல்லது எனக்கு ஸ்டாமினா இல்லையா, அதில் உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கா அப்படிலாம் கேட்குறீங்க. உண்மையாக சொல்லணும்னா உங்களோட வெள்ளையன் கெட்டியாக வந்தாலும் சரி தண்ணியாக வந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற சமாச்சாரம் கரெக்டாக இருக்கும். உயிரணுக்களும் கரெக்டாக இருக்கும், அதனுடைய சக்திகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு விதமான திடத்தன்மையை கொடுக்கக்கூடியது உங்களோட உடலில் இருக்கிற ஒரு மாவு பொருள் தான். அது சில நேரங்களில் அதிகமாக சுரக்கும், அப்போ கெட்டியாக வரும். கம்மியாக சுரக்கும், அப்போ வந்து தண்ணியாக வரும். அதுக்கும் அதனுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரவில் தூங்கும்போது வெளியாகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இரவில் தூங்கும்போது ஆண்களுக்கு வெளியாகிறது it's so common.
உங்கள உங்களோட வெள்ளையன் வந்து நைட்டு வந்து வெளிவந்துடுறார் அப்படின்னு சொன்னால் அது நேச்சுரல் தான், இயற்கையான விஷயந்தான். அதை நினச்சி யாரும் பயப்பட தேவையில்லை. அதன் மூலமாக எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, எங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை வருமோ, என்னோடய துணையோடு இருக்கிறதுல ஏதாவது சங்கடம் ஏற்படுமோ அப்படிங்கிற வருத்தம் தயவு செய்து வைக்கவே வேண்டாம். அதற்கும் உங்களுடைய இல்லறத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. சில நேரங்களில் சூடு காரணமாக ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்படலாம். உயிரணுக்கள் வந்து கம்மியாகிறதும், ரொம்ப தண்ணி மாதிரி வருது, ரொம்ப தண்ணி மாதிரி வந்தால் சீக்கிரமாக வந்துடும், ரொம்ப தண்ணி மாதிரி வரதும், இந்த காரணங்கள்லாம் இந்த காரணங்கள்னால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் மட்டும் நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து எல்லாருக்குமே பயன்படும், எல்லா ஆண்களுமே யூஸ் பண்ணலாம். குறிப்பாக ரொம்ப வெளி வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க, ஹீட்டு சம்மந்தப்பட்ட வேலை வெளியில் ரொம்ப சுற்றிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு உடல் சூடு இயற்கையாகவே அதிகமாகும். சரிங்களா? அந்த உடல் ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். உடனே ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஆண்கள் எப்படி பண்ணணும்னா, இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி, நீங்கள் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் எழுந்திருச்சு அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துட்டு அந்த வெந்தயத்தை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு முறை கூட வாஷ் பண்ணிவிட்டு அந்த வெந்தயத்தை இடிச்சிட்டு நல்லா விழுதாக்கிட்டு அதை வந்து பசுமோர், ஏன்னா பசுமோரில் கலந்து குடிக்கும்போது தான் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். பசுமோரில் கலந்து ஆண்கள் அதை குடிச்சிட்டு கரெக்டாக சூரியன் வரத்துக்கு முன்னாடியே உங்களுடைய இல்லறத்தை வைத்து கொள்ளுங்கள். ஆறு மணிக்குள்ளேயே இந்த இந்த ப்ரொசீஜரையும் முடிச்சிடணும். அந்த மோரில் அந்த வெந்தய விழுதை கலந்து குடிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஈடுபட்டு பாருங்கள். அபரிவிதமான பலத்தினை நீங்கள் பெறுவீர்கள். சீறி பாய்வீங்க. உங்கள் வெள்ளையன் நீயே வா வெளியிலனாலும் அவர் வரமாட்டார். திடமாக போய் உள்ளே உக்காந்திக்குவார். ஒரு சேர் போட்டு சபலங்கால் போட்டு உக்காந்திக்குவார். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், உடம்பு வந்து நல்ல ஹீட் கண்ட்ரோல் ஆகிடுது. பேலன்ஸ்டு ஹீட்டுன்னு சொல்லுவோம். அதீத வெப்பமும் இல்லாமல் மிக குறைவான வெப்பமும் இல்லாமல் பேலன்ஸ்டு சமநிலையான வெப்பத்தில் உங்களுடைய உடல் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உணர்வுகளும் அந்த ஒரு ஆற்றலும் அதிகமாக இருக்கும். குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே உடம்புல ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஈடுபடும் போது ஃபஸ்ட்டு விஷயம் உங்களோட தம்பி வந்து நல்லா எட்டி பார்ப்பார் எட்டி பார்ப்பார். சில பேருக்கு உங்களோட அவங்க அவங்களோட தம்பி தூங்கி தூங்கி எழுந்திரிச்சுக்குவார், சுருங்குவார் எழுந்திரிச்சுக்குவார், சுருங்குவார் எழுந்திரிச்சுக்குவார். இதுவும் காமன் தான், இதை நினச்சி பயப்பட வேண்டாம். பட் இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் கண்டினியூஸாக, சரிங்களா, தொடர்ச்சியாக உங்களுக்கு உங்களுடைய தம்பி வந்து நல்லா எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு இருக்கணும், நல்லா எந்திரிச்சு பாம்பாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கணும், சுருங்கவே கூடாது, தூங்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை இந்த ஒரு மருத்துவத்தை நீங்கள் செஞ்சாலே போதும். ஃபஸ்ட்டு திங்க்கு சீக்கிரமாக தூங்க மாட்டார். ரெண்டாவது விஷயம் வந்து சீக்கிரமாக உங்களோட வெள்ளையன் வெளியேற மாட்டாங்க. இன்னொன்று ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்க அவங்களுடைய இல் இல்லறத்தில் சரியாக ஈடுபட முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதீத சுகர் இருக்கும் சில பேருக்கு, பார்த்துருக்கீங்களா? சக்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த சக்கரை வியாதிங்கிறது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிரச்சனை கூட அவ்வளவா உங்களுடைய அந்யோன்யமான வாழ்க்கையை வந்து பாதிக்காது, கணவன் மனைவிக்கு இடையான விஷயத்தை உறவை வந்து பாதிக்காது. பட் இந்த சர்க்கரைக்கு கொஞ்சம் அந்த விஷயம் இருக்குது. சர்க்கரை ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அந்த உணர்வுகளை குறைச்சிடும். இன்னைக்கு வந்து ஏன் வயதானவர்கள் பெரும்பான்மையானவர்கள் ஒரு ஆக்டிவாக இல்லை? அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அறுபது வருஷத்துல கூட ஒரு ஆணால் குழந்தைய கொடுக்க முடிஞ்சது. அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இளைஞனுக்கே அந்த அந்த ஒரு குழந்தைய கொடுக்குற அந்த ஒரு திறன் இல்லை, அவங்களுடைய வெள்ளையனில் அந்த ஒரு சக்தி இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது எதனால் அப்படின்னா மெயின் ப்ராப்ளம் சர்க்கரை. சர்க்கரை உடம்புல அதிகமானால் எல்லாமே ப்ராப்ளம் ஆகிடும். முக்கியமாக உங்களுடைய இல்லறத்தில் பெரிய அளவில் அடி வாங்கிடும். ஆண்களால் ஆக்டிவாக இருக்க முடியல, உணர்வுகள் வேலை செய்ய மாட்டேங்குது, எண்ணங்கள் தோன்ற மாட்டேங்குது, சீக்கிரமாக வெளியேறிடுது, உடல் அசதியாக இருக்குது, செஞ்சு முடிச்ச வாட்டி ரொம்ப உடல் அசதியாக இருக்குது. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் மே அதிகமாக சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் வந்து இந்த மோரையும் வெந்தய விழுதையும் கலந்து குடிப்பதின் மூலமாக அந்த ப்ராப்ளத்தில் இருந்து நீங்கள் ரிசால்வ் ஆகிடுவீங்க, சரியாயிடுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாலும் நீண்ட நேரம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரைட்டுங்களா? இந்த வெந்தயம் அப்படிங்கிறது வெறுமனே டெய்லி காலையில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, அந்த மாதிரி ஊற வச்சு இந்த இல்லறம் இல்லறம் தவிர்த்து மற்ற நேரங்களில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இந்த ஹீட்டுனால ஏற்படுற தலைவலி, கண்வலி, அதே மாதிரி இந்த மூளைச்சூடு இதெல்லாம் வந்து குறையும். எண்ணற்ற நன்மைகளுக்கு இந்த வெந்தய விழுதும் பசுமோரும். இந்த இடத்துல பசுமோர்னு சொல்லும்போது பேக்கெட்டு தயிர் வாங்கி நம்ம மோராக்கலாமான்னு கேட்பாங்க. நான் பொதுவாக சொல்கிறது, நீங்களே பால் வாங்கி உர ஊற்றி அந்த தயிரை நீங்கள் வந்து மோராக்கி அதில் கலந்து குடிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் வந்து ஹெல்த்தாக இருக்கும், நல்லாவும் வேலை செய்யும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் முடியாமல் இருக்கிறவங்களுக்கும் உத்வேகத்தை உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் கொடுக்கக்கூடிய வெந்தய விழுது மருத்துவத்தை நான் சொன்னேன். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.